ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் நாங்கள் ஹோட்டலில் தங்கினோம் இல்லையா, அந்த ஹோட்டலோட ஹோம் டூர் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீடியோ வந்து கரெக்டாக எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் லிஃப்ட்டு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் கொடுத்துருந்தாங்க. நல்ல சூப்பரான ரூம் ஃப்ரெண்ட்ஸ். அதோ தெரியுது இல்லையா, அதான் எங்கள் ரூம். நல்லா இருந்துச்சு, எல்லாம் ஃபெசிலிட்டி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன் நைட் தங்கினோம். வாடகை வந்து 1400 ரூபா. ஏசி, நான் ஏசி, நான் ஏசி தான் நாங்கள் இருக்கிறது. இங்கே பாருங்கள், குட்டி பாப்பா உட்காரத்துக்கு சேரு, அதுக்கப்புறம் பெரியவங்க உட்காரத்துக்கு சேரு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதான் டெரஸ். அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே எட்டி பார்க்கலாம். ரிசர்வ் டேடி ரிசர்வ் வெளில வந்துட்டாங்க. சூப்பரான ரூம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் கிட்டே தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. 1400 ரூபா 24 ஹவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். சில இடத்துல 1500 ரூவா சொன்னாங்க, அதுவும் 12 ஹவர்ஸ்க்கு மட்டும்தான். சில இடத்துல 2000, 2500, நான் ஏசிக்கே அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நாங்கள் இந்த ரூம் செலக்ட் பண்ணோம். ஒரு 2-3 ரூம் ஹோட்டலில் போய் கேட்டு பார்த்தோம். கடைசியில் நாங்கள் திரும்பி இங்கே தான் வந்தோம். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான ரூம். இங்கே பாருங்கள், இது வந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழி, இந்த சைடு வந்து கோயிலுக்கு போகிற வழி. அதுக்கப்புறம் மற்ற ரூம்ஸ்லாம் பாருங்கள், அங்கேயும் கெஸ்ட் இருக்காங்க. எங்களுக்கு வந்து மாடியிலேருந்து கீழேருந்து மாடி வந்த உடனே எங்கள் ரூம் வந்து தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ரூம், சூப்பரான ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகலாம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு. சூப்பராக இருந்துச்சு. ரிசப்க்கு வந்து கம்ஃபர்டபுளாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்து கட்டில், மேலே வந்து சூப்பராக ட்ராயிங் பண்ணி ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க. திரும்ப வெளில வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வெளில வந்துட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோவே எடுக்க தெரியாத மாதிரி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், வேலுக்கு வந்து பூ வச்சு சாமி பூஜை பண்ணியிருக்காங்க. நான் வந்து தொட்டு கும்பிட்டேன். முருகன் வேல். ஆக்சுவலாக நாங்கள் 3 o'clock தான் போய் சேர்ந்தோம். அதுக்கப்புறம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நிதானமாக ஹோம் டூர் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் வந்து உள்ளே போகிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. போன உடனே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பர் ரூம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு 3 மெம்பர்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து கட்டில் மெத்தை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால ரிசர்வால் வந்து ஏறி இறங்க முடியல. அது வந்து ஃபேன் காற்று சூப்பர் ஃபேன்ஸ், ஏசியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருந்துச்சு. இங்கெல்லாம் திங்ஸ் வச்சுக்கலாம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இது வந்து ஜன்னல், நல்ல பெரிய ஜன்னல் ஃப்ரெண்ட்ஸ். பெட்ரூம்க்கு முன்னாடி பகலெல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு டிவி இருந்துச்சு, LED TV. Rishabh daddy LED TV பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஜன்னல்லேருந்து வெளில எட்டி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ரிஷப்க்கு ஒரே ஜாலியாக செம்மை என்ஜாய் பண்ணான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம திங்ஸு, பேகு என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். பட் நான் அப்போ வைக்கல, அதுக்கப்புறம் தான் வச்சேன். இதை விட கம்மியாக கூட ரூம் தேடிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதெல்லாம் ரொம்ப தூரம், ரொம்ப தூரம் நம்மளால் நடக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து கோயிலுக்கிட்டே வந்து 1400 ரூவா ஒர்த்து தான் ரொம்ப. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய கண்ணாடி, சூப்பராக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி நின்று தான் ஷார்ட்ஸ் எடுத்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா பெரிய கண்ணாடி, சூப்பராக இருந்துச்சு. போன உடனே ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு வந்து ஃபோனு இது டிவி ஆன் பண்ணவே தெரில. அதுக்கப்புறம் எப்படியோ ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹிந்தி சேனல்லாம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஹிந்தி சேனல்லாம் வர வச்சுட்டாரு. இது வந்து பெட்ரூமுக்கு பக்கத்தில் சார்ஜ்லாம் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம் சைடு இது வந்து டஸ்ட்பின் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கால் எப்படி அமுக்குனா ஓப்பன் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இது கை கழுவுற இடம் நல்லா இருந்துச்சு, தண்ணி சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிரர். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம்க்கு போகலாம். பாத்ரூம் வந்து ரொம்ப பெரிய பாத்ரூம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருந்துச்சு. மேலே வந்து ஹீட்டர், பட் அதுவும் ஒர்க் ஆகலை, ரிப்பேர் போல். அதுக்கப்புறம் ஷவர், பைப் எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஷவர் அண்ட் பைப்பு ஒரே இதில் வந்து ஆன் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆன் பண்ண உடனே மேலே ஷவரு ஆன் ஆகிட்டு என் மேலெலாம் தண்ணி ஊற்றிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை மொபைல் வாட்டர் ப்ரூஃபுங்கிறனால ஒன்றும் ஆகலை. இங்கே பாருங்கள், நான் ஆன் பண்ணேன்னா தண்ணி எல்லாம் மேலே ஊற்றிருச்சு. இப்படி திருப்பினா பைப் ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி திருப்பினா ஷவர் ஓப்பன் ஆகும். ஸோ ஒரே இதில் வந்து ரெண்டு ஆன் வாங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் என் மொபைல்லாம் நனைஞ்சிருச்சு, கையை தலை எல்லாம் நனைஞ்சு போச்சு. ஆனால் வாட்டர் ப்ரூஃப் மொபைலுங்கிறதுனால ஒன்றும் ஆகலை. அதுக்கப்புறம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். வெளில வந்த உடனே ரிஷப் டேடி வந்து டிவி ஆன் பண்ணி விட்டார். அங்கே போன ஃப்ரெண்ட்ஸு ஏர்டெல் ஜியோ 5G வந்து ஒர்க் ஆகவே மாட்டேங்குது, ஒன்லி 4G தான். அதுக்கப்புறம் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். எப்படியோ கனெக்ட் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் மொபைலே நல்லா ஒர்க் ஆனுச்சு. 5G சுத்தமாக ஒர்க் ஆகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். விட்டு விட்டு நெட் வந்து இது ஓடிட்டு இருந்துச்சு. எங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து அந்த ஹோட்டல்லே வந்து சோப்பு, அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு, கோல்கேட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு சீப்பு அந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு வந்தால், இப்போ ஜென்ட்ஸ் வந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ரெண்டு லேடிஸ் ஒரு ஜென்ட்ஸ் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வச்சுருந்தாங்க. ரெண்டு ஷாம்பு நான் வந்து யூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷாம்பு வந்து நான் நல்லா குளித்தேன். ஷாம்பு வந்து வாங்க தேவையே இல்லை. ஷாம்பு இருந்துச்சு, ரெண்டு ப்ரஷ்ஷு, கோல்கேட்டு, ஒரு சீப்பு அந்த மாதிரி இருந்துச்சு. ரிஷப் வந்து விளாண்டுட்டு இருந்தான் ஜாலியாக. கோல்கேட்டு, ப்ரஷ்ஷு அதெல்லாம் நான் யூஸ் பண்ணேன். சோப்பு, ரெண்டு சோப்பு இருந்துச்சு குட்டியாக. சூப்பர் ரூம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட்டு வாடகை பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு தான் ரொம்ப ஓவரு, ரொம்ப அதிகம்தான் நம்மளுக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கோயிலுக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ரொம்ப தூரம் நடக்க முடியாது. நாளைக்கு காலையில் 4 மணிக்கு கிளம்பி கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ரொம்ப தூரங்கனால நாளைக்கு காலையில் 4 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு ரொம்ப தூரமாக இருந்தால் நடக்க முடியாது இல்லையா? அதனால சட்டுன்னு நாங்கள் வந்து காலையில் 3:30 மணிக்கு ஏந்திரிச்சு ரெடி ஆகிட்டு நாங்கள் சட்டுன்னு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் ரொம்ப கிட்டங்கிறதுனால. நல்லா சூப்பரான ரூம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து குட்டி சேரில் உட்கார வச்சிட்டாரு ரிஷப்பை. இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இங்கேருந்து திருச்செந்தூர் போகிற நாள். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் ஷாப்பிங் கிளம்பிட்டோம். அந்த வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, திருச்செந்தூர் கோயில் ஃபோட்டோ, பிளாக் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக இருந்துச்சு. அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் நேம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோகுலம் கிராண்டு. நீங்கள் அந்த டூப்ரஸ் அந்த டப்பாவில் வந்து நீங்கள் அந்த ஹோட்டல் பேர் வந்து பார்க்கலாம். கோயில்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது, சும்மா நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக போனீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கோயில்கிட்டே ரூம் வேணும், ரொம்ப தூரம்லாம் வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஹோட்டல் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து வடைலாம் வாங்கிட்டு வந்தார். 3 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து மொட்டை அடிக்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friends.